போற்றியோம் நம சிவாய. எல்லாம் உடையான் குருவாகி ஈங்கமதல்லலறுத்தான் என்று உந்தீவரன் அவன் தாள் தொழுவாம் என்று உந்தீவரன். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய திருக்கைலாயமரவு மெய்கண்டார் வழிவழி பேரூராதீனம் கைலை குருமுனி சீர்வல் சீர் குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றோம். கொண்ட கொள்கையில் உறுதியும் நேர்மையும் அதே நேரத்திலே எவர்க்கும் அஞ்சாத துணிவும் கொண்டு திருஅரிய தெய்வ உந்தின் தமிழ் தேமதிரத் தமிழோசை உலகெங்கும் பரவு வகை செய்தல் வேண்டும் என்று சொல்லக்கூடிய பாரதியினுடைய வாக்கிற்கேற்ப அயல் நாடுகளிலே இன்று திருஅரிய தெய்வ உந்தின் தமிழ் வழிபாடுகள் தலைத்தோங்கிக் கொண்டிருக்கின்றன என்று சொன்னால், குறிப்பாக Mauritius நாட்டிலே இத்தகைய நல்ல வழிபாடு தலைத்தோங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அதற்கு முன்னால் சொன்னதாக இருக்கக்கூடிய அனைத்து வகையான பண்புகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய புஷ்பரதம் அருணாசலம் ஐயா அவர்கள். அவர்களும் அம்மா சின்னம்மாள் அவர்களும் இன்று பவழ விழா காண்பது மிகவும் மகிழ்வுக்குரியது. சைவமும் தமிழும் இரு கண்களென கொண்டு இன்றைக்கு சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்னதாக கோவை Perur பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலிலே முதன் முதலாக மலரர்ச்சனை என்று சொல்லக்கூடிய அந்த மலர் வழிபாட்டை தமிழிலே தொடங்கி கல்லூரி தொடங்கப்பட்ட நாள் முதற்கொண்டு அதற்கு அடுத்த ஆண்டே திருநெறிய தெய்வ உந்தியின் தமிழாலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாக்களை எல்லாம் நடத்தத் தொடங்கி இன்று ஆயிரக்கணக்கான திருநெறிய தெய்வ உந்தியின் தமிழ் வேள்வி பெருமக்களையும் 10,000க்கு மேற்பட்ட திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாக்களையும் கண்டு 90வது அகவையை எய்தி கொண்டிருக்கக்கூடிய பேரூர் ஆதீனம் அடிகள் பெருந்தகையினுடைய உறுதியான கொள்கையின் காரணமாக தமிழறி வழிபாடு தரணியெங்கும் தலை தோங்கிக் கொண்டிருக்கின்றது. அத்தகைய அடிகள் பெருந்தகையின்பால் அளவிலாத ஈடுபாடு கொண்டவர்கள், அணுக்க தொண்டராக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய PushparathamAyya அவர்கள். அவர்கள் உலக சைவ பேரவையிலே தம்மை நல்ல முறையிலே இணைத்து கொண்டவர்கள். அதோடு மட்டுமல்ல, அடிகள் பெருந்தகையின் உரைகளையெல்லாம் கேட்டு மகிழக்கூடியவர்கள். இந்த Mauritius நாட்டிலே இன்றைக்கு தமிழ் வழிபாடுகளெல்லாம் சிறந்தோங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் ஐந்தாவது உலக சைவ மாநாட்டை Mauritius நாட்டிலே நடத்திய போது அடிகள் பெருந்தையினுடைய தொடர்பு ஏற்பட்டது ஒரு முக்கியமான மாற்றமாகும். அடிகளிடத்திலே ஈடுபாடு கொண்டு எங்களுடைய நாட்டிலேயும் தமிழகத்திலே உள்ளதைப் போல தமிழ் வழிபாடுகளை நடத்துவதற்கு நாம் முயற்சி மேற்கொள்வோம் என்கின்ற அடிப்படையிலே 3 ஆண்டு பயிற்சி வகுப்பாக அமைத்து அதிலே 6 மாத காலம் நம்முடைய பேரூராதீனத்திலே தங்கி செயல்முறை பயிற்சிகளை எல்லாம் நடத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே 3 அணிகளாக மாணவர்களை எல்லாம் அழைத்து வந்து சுமார் 200 மாணவர்களுக்கு திருநெறிய தெய்வ உந்தின் தமிழ் வேள்வி பயிற்சிகளை எல்லாம் அளிப்பதிலே ஒரு முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய PushparathamAyya அவர்கள். அவர்கள் ஆண்களையும் பெண்களையும் இங்கே அழைத்து வந்து அவர்களுக்கு சமய தீட்சை, சிவ தீட்சை, ஆச்சாரிய தீட்சை போன்றிருக்கக்கூடிய தீட்சைகளையெல்லாம் வழங்குவதற்கு ஒரு நல்ல ஒரு முழுமுதற் காரணமாக இருந்தார்கள். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய திருமடத்திலே அவர்கள் இங்கே நம்முடைய குடும்பத்தோடு இங்கே வந்து இதனுடைய எளிமையைக் கண்டு மிகவும் போற்றினார்கள். மதுரையிலே இருக்கக்கூடிய சாம்பசிவனாருடன் வந்திருந்து அதை சிறப்பான முறையிலே போற்றினார்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஐயா அவர்கள் அங்கே Mauritius நாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோயில்களுடைய கூட்டமைப்பு, தமிழ் ஆர்வலர்கள் அனைவரையும் இணைத்து கொண்டு சிறப்பான தமிழ் பணியை ஆற்றி வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே அங்கே சாந்தலிங்க பெருமானுடைய பெயராலே ஒரு நல்ல அருணறி மன்றத்தை ஏற்படுத்தியதோடு திருத்தொண்டன் என்கின்ற அடிப்படையிலே ஒரு இதழையும் நடத்தி வருகின்றார்கள். நம்முடைய பேரூராதீனத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்துக்கும் Mauritius நாட்டிலே ஒரு மையம் இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தம்முடைய இல்லத்திலேயே அதற்கென்று ஒரு பெரிய அரங்கத்தை அமைத்து பேரூராதீனத்தினுடைய ஒரு மையமாக அதை நடத்துவதற்காக முனைந்து செயல்பட்டு வருகின்றார்கள். இப்படி எண்ணி எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராகப் பெறின் என்கின்ற அடிப்படையிலே தாம் நினைத்ததை அனைத்தையும் முடித்துக்கொண்டு நல்ல செயல் வீரராக 75வது அகவையை எய்திய போதும் கூட அந்த உறுதிப்பாட்டோடு திருநெறிய தெய்வ உந்தியின் தமிழ் வகுப்புகளையும் நடத்தி கொண்டு தமிழ் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் பவள விழா காண்பது மிக்க மகிழ்வுக்குரியது. அவர்கள் இன்னும் இந்த தமிழறி வழிபாடு தலைத்தோங்கவும் சைவம் தலைத்தோங்கவும் திருத்தொண்டர்கள் நிறைய பேரை உருவாக்கக்கூடிய வகையிலேயும் அவர்கள் பல பணிகளை செய்ய வேண்டும். குறிப்பாக அவர்கள் நிறைய தமிழ் நூல்களை எல்லாம் இங்கே Mauritius நாட்டிலே புழக்கத்தில் இருக்கக்கூடிய கிரியோல் மொழி போன்றிருக்கக்கூடிய மொழிகளிலே அவர்கள் நல்ல முறையிலே வெளிக்கொணர்வதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். என்றென்றும் நம்முடைய பேரூராதீனத்தினுடைய அணுக்கத் தொண்டராகவும் திருத்தொண்டராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் எல்லாம் வல்ல சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் அம்பலவான பெருமானுடைய இன்னருளாலும் குருவருளாலும் எல்லா வளங்களும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகின்றோம். அவருக்கு உற்ற துணையாக தோழமையுணர்வோடு அவருடைய பணிகளை அனைத்தையும் செம்மையான முறையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய அம்மா சின்னம்மாள் அவர்களும் சிறப்பான முறையிலே அவருடைய பணியை செய்ய வேண்டும். இத்தகைய பெருந்தகைக்கு விழா எடுக்கக்கூடிய பேறு பெற்றவர்களாக இருக்கக்கூடிய திருத்தொண்டர்கள், அவருடைய நண்பர்கள், அவருடைய அணுக்கமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த Mauritius நாட்டிலே சைவமும் தமிழும் நல்ல முறையிலே திகழ்ந்து மக்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய வகையிலே எல்லோரும் துணை நிற்க வேண்டும். உங்களுக்கு எல்லா வகையிலேயும் நம்முடைய பேரூராதீனம் துணை நிற்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்களுக்கு நம்முடைய பவள விழா வாழ்த்துக்களை மனதார தெரிவித்து மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.